இன்று செப்டம்பர் 4 உலக பாலியல் நல தினம். பாலியல் பற்றிய விழிப்புணர்வு, அதைத் தொடர்ந்து ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினம் வருது. இரண்டையும் இணைத்து பாலியல் நல கண்காட்சி, அதோட ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சி இரண்டும் சென்னையில் உள்ள டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டல் வடபழனியில் இருக்கக்கூடிய நம்பர் 57 நூறடி சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில 5 நாட்கள் தொடர்ந்து நடக்குது. செப்டம்பர் 4, செப்டம்பர் 5, 6, 7, 8 ஞாயிறு இரவு 8 மணி வரைக்கும் நடக்கும். இலவசம். காலை 7 முதல் இரவு 8 மணி வரைக்கும் முழுமையாக இருக்கும். மருத்துவர்கள் அவங்க வர்றவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. ஏதாவது கவுன்சிலிங் இதை பற்றி பேசணும், குழந்தையின்மை அல்லது ஆண்மை குறைவு, பாலியல் பிரச்சனைகள், அதே மாதிரி மூட்டு பிரச்சனைகள், ஆர்த்தோ, அழகியல், பாலியல், நரம்பியல், எலும்பியல், இப்படி இந்த விஷயங்கள் சம்பந்தமாக, அதை தவிர ஸ்டெம் செல் பற்றிய பல்வேறு கருத்துக்கள், இதை பற்றி அவங்களுக்கு ஏதாவது தெளிவு வேணும், யார் யாருக்கெல்லாம் ஸ்டெம் செல் பயன்படும்னு தெரியணும் அப்படின்றவங்க இந்த கண்காட்சிக்கு வந்து தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, ஒரு விஞ்ஞானத்தினுடைய மிகப்பெரிய பாய்ச்சல் இது. எதிர்காலத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு வந்து ஸ்டெம் செல், இன்னொன்னு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ரெண்டும் தான் உலகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அதுல ஒரு துறை தான் இந்த ஸ்டெம் செல். இதுல பல்வேறு புதிய சிகிச்சை முறைகள் மாறி இருக்கு.
வர்றவங்க வந்து இதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். சாதாரண மக்கள் வந்து இதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது, வர்றவங்களுக்கு ஒரு 4000 அளவுக்கான ரூபாய்க்கான சில டெஸ்டுகள் இலவசமாக பண்ணப்படும். மருத்துவர்களுடைய கவுன்சிலிங், எக்ஸ்பர்ட்டோட கவுன்சிலிங் இலவசம்.
இந்த வருடம் இந்த 21வது உலக பாலியல் தினத்தை முன்னிட்டு இன்று செக்ஷுவல் அண்ட் ரீப்ரொடக்டிவ் மெடிசன், அதனோடு சேர்ந்து ஸ்டெம் செல் அவேர்னஸ் டே இன் தொடர்பாக இன்று பொதுமக்களுக்கு அவர்களுடைய அளவுல தெரிந்து கொள்கிற மாதிரி பல விதமான கருத்துக்களை ஒரு எக்ஸிபிஷனாக தொடங்கி வைக்க மேடம் வந்திருக்காங்க.
இந்த நாள் Aakash Fertility Centre and Hospital for Kamaraj Hospital for Men's Health, இந்த மருத்துவமனையினுடைய ஒரு சரித்திரத்தில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்றால் தங்கை சொன்னதைப் போல எது மருத்துவத்துறையிலே முதலில் நிகழ்ந்தாலும், எந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்றாலும் அதை தன்னுடைய மருத்துவமனையில் டாக்டர் ஜெயராணி ஆகட்டும், டாக்டர் காமராஜ் ஆகட்டும், நிவேதா ஆகட்டும் முதலில் கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்போடு இருப்பவர்கள். மிக முக்கியமான எக்ஸிபிஷனை துவங்கி வைப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கீழே அவர்கள் ஸ்டெம் செல் தெரப்பி என்றால் என்ன, மிக முக்கியமாக செக்ஷுவல் ஹெல்த் என்றால் என்ன என்பது குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வைத்திருந்த அந்த பதாகைகளை, போட்டோகிராஃப்ஸ் எல்லாவற்றையும் நான் பார்வையிட்டேன். இப்போ stem cell therapy, I did a little bit of research. ஆனால் எனக்கே இவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் புதுமையா இருந்தது. Stem cell therapy and sexual ஹெல்த்ல வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the progress in stem cell research has been remarkable. As of 2024, 1500க்கு மேற்பட்ட கிளினிக்கல் ட்ரையல்ஸ் வந்து உலகளாவிய அளவிலே இதிலே நடந்திருக்கின்றது. மிக முக்கியமா இது எதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னா, neuro degenerative diseases such as Parkinson's and அல்சைமர்ஸ்க்கு இந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பி உதவி பண்ணுதுன்னு நான் படித்தேன். The global stem cell therapy market is projected to reach approximately $21 billion by 2025. அந்த அளவிற்கு உலக அளவிலே மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக இது திகழ்கின்றது. நம்ம நாடும் இந்த துறையில மிக முக்கியமான விஷயங்களை செய்திருக்கின்றது. மிக மிக குறிப்பா இந்த செக்ஷுவல் ஹெல்த் பத்தி பேசுறது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒரு டேபு, அதை பத்தி பொதுவெளியில பேசக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்த கருத்துக்களை எல்லாம் முதலில் உடைத்து இது குறித்து ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்வது அவசியம். Sexual health is very very important, like mental health, physical health என்றெல்லாம் சொன்னவர் நம்முடைய சகோதரர் டாக்டர் காமராஜ் தான்.
அதுக்காக அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப மிக முக்கியமான விஷயங்களை பொதுமக்களுக்கு அணுகுகின்ற வகையில நீங்க பார்த்திருப்பீங்க, அவரை கேள்விகள் கேட்பதும் அது குறித்த ஒரு புரிதலை உருவாக்குவதும். So recent studies indicate that approximately 60% of adolescents in India lack access to proper sexual health education. அப்போ இந்த மருத்துவமனை இவர்கள் இருவரும் செய்கின்ற சேவை எவ்வளவு முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாடை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையின் கீழ் the state government has taken many key initiatives இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் இஷ்யூஸை அட்ரஸ் பண்றதுக்கு. மிக குறிப்பா இந்த realm of stem cell research, Tamil Nadu has made substantial investments in developing research infrastructure. முக்கியமா Tamil Nadu Medical University and Tamil Nadu Biotechnology Initiative வந்து இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகித்திருக்கு. The state, நம்மளுடைய state has specialised stem cell research centers. குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு ஸ்டெம் செல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இருக்கு. அது மூலமா இது பத்தின நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராமை நம்ம அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பில் செய்துட்டு வருது. மிக முக்கியமா நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமா setting up ethical frameworks and guidelines. இந்த துறையில எத்திக்கலா, அதாவது ஒரு அறம் சார்ந்த விழுமியங்களோடு எத்திக்கலா கைட்லைன்ஸை வச்சிருக்கிறது நம்ம கவர்மெண்ட் ஒண்ணுதான்.